உலகம் முழுசும் பரவி இருக்கிற தமிழ் மக்களோட கதை அது உங்களுக்கு தெரியுமா? இது சும்மா ஒரு இடப்பெயர்ச்சியோட கதை மட்டும் இல்ல, பல்லாயிரம் வருஷமா தொடர்ந்துட்டு வர ஒரு பெரிய கலாச்சார பயணத்தோட கதை. வாங்க, அந்த பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
இந்த கதைய நாம எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னா, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு வரியிலிருந்து தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனாரோட இந்த வார்த்தைகள் வெறும் கவிதை இல்ல. எல்லா ஊரும் என்னோட ஊர்தான், எல்லா மக்களும் என் சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிற இந்த தத்துவம் தான் தமிழர்களோட உலக பயணத்துக்கும் அவங்க போன இடத்துலெல்லாம் புது கலாச்சாரங்களை அரவணைச்சதுக்கும் ஒரு அசைக்க முடியாத அடித்தளமா இருந்திருக்கு.
சரி, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். பழங்காலம். இது விருப்பத்தோடையும் தைரியத்தோடையும் தமிழர்கள் கடலையே ஆண்ட ஒரு காலகட்டம். சொல்லப்போனா அவங்க அந்த காலத்தோட தலை சிறந்த கடலோடிகள்.
இந்த முழு பயணத்தையும் இந்த டைம்லைன் நமக்கு ரொம்ப அழகா காட்டுது பாருங்க. சங்க காலத்துல தத்துவம், வணிகம்னு ஆரம்பிச்ச பயணம் அப்புறம் 11ஆம் நூற்றாண்டுல சோழர்களோட பேரரசு விரிவாக்கமா மாறுது. அதுக்கப்புறம் பாருங்க, 16ஆம் நூற்றாண்டிலிருந்து காலனித்துவத்தால அது ஒரு கட்டாய இடப்பெயர்வா உருமாறுது. 20ஆம் நூற்றாண்டுல படிப்புக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மக்கள் புலம்பெயர்றாங்க. இன்னைக்கு உலகமயமாக்கலால திறமையான நிபுணர்களா உலகம் முழுசும் போறாங்க.
சங்ககால பயணங்கள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அது எல்லாமே அவங்கள விரும்பி செஞ்சது. தத்துவ சிந்தனைகளை பரிமாறிக்கவும் கடல் தாண்டி வியாபாரம் செய்யவும் தான் அவங்க பயணம் பண்ணாங்க. அவங்களோட திறமைக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பேராசிரியர் மணவை முஸ்தபாவோட ஆய்வுப்படி ஈஜிப்துல இருக்கிற நைல் நதி அணைய கட்டினதே தமிழர்கள்தான். யோசிச்சு பாருங்க.
வணிகமும் தத்துவமும் பயணங்களை தூண்டுன காலம் போய் இப்போ ஒரு பேரரசோட சக்தி பயணங்களையே தீர்மானிக்க ஆரம்பிக்குது. நாம இப்போ சோழர்களோட காலத்துக்குள்ள நுழையறோம்.
சோழர்களோட கடற்படை அன்னைக்கு இந்திய பெருங்கடலையே தன் கண்ட்ரோல்ல வச்சிருந்தது. இதோட நேரடி விளைவு, தென்கிழக்காசியா முழுசும் புதுசா தமிழர் குடியேற்றங்கள் உருவாச்சு. அந்த குடியேற்றங்கள் எந்த அளவுக்கு ஆழமானவேனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட வம்சாவளியினர் அங்க வாழ்ந்துட்டு வராங்க.
இப்போ இந்த கதையோட போக்கே முழுத்தமா மாறப்போகுது. விருப்பப்பட்டு போன பயணங்கள் எல்லாம் நின்னு ஒரு சோகமான கட்டாயம் பிறக்குது. இது காலனித்துவ இடப்பெயர்வுகளோட காலம். இந்த ஒப்பீடு அந்த மாற்றத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. காலனித்துவத்துக்கு முன்னாடி தமிழர்கள் வணிகத்துக்காகவும் தங்களோட பேரரச விரிவுபடுத்தவும் பயணம் செஞ்சாங்க. ஆனா பிரிட்டிஷ் ஆட்சியில பஞ்சத்தாலையும் மலிவான உழைப்புக்காகவும் அவங்கள ஒப்பந்த கூலிகளா கட்டாயப்படுத்தி வேற நாடுகளுக்கு அனுப்புனாங்க. இது ஒரு சரித்திர துயரம்.
பிரிட்டிஷ் பேரரசோட தோட்டங்கள்லயும் சுரங்கங்கள்லயும் வேலை செய்யறதுக்காக தமிழர்களை உலகத்தோட பல மூலை முடுக்குகளுக்கும் அனுப்புனாங்க. மலேசியா, சிங்கப்பூர், கரீபியன் தீவுகள், மொரிஷஸ், தென்னாப்பிரிக்கா, ஏன் இலங்கையோட மத்திய பகுதியான மலையகத்துக்கு கூட அவங்களோட உழைப்பு சுரண்டப்பட்டது.
சரி, இப்ப நாம 20ஆம் நூற்றாண்டுக்கும் அதுக்கப்புறமும் வரோம். இங்க புலம்பெயர்றதுக்கான காரணங்கள் இன்னும் கொஞ்சம் சிக்கலாகுது.
நவீன கால புலம்பெயர்வை நம்ம ஒரு 3 பெரிய அலைகளா பிரிக்கலாம். ஒன்னு, உயர்கல்வி. பிரிட்டிஷ் காலத்துல நிறைய பேர் படிக்கிறதுக்காக மேற்கத்திய நாடுகளுக்கு போனாங்க. ரெண்டாவது, தஞ்சம். ஈழத்துல நடந்த போர், இன ஒடுக்குமுறை காரணமா லட்சக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு தேடி உலகம் முழுசும் அகதிகளா போனாங்க. மூணாவது, உலக மயமாக்கல். இன்னைக்கு திறமையான தமிழ் தொழில் வல்லுநர்கள் உலகத்தோட பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்ய உலகம் முழுசும் போயிட்டு இருக்காங்க.
இப்படி பல்லாயிரம் வருஷமா பலவிதமான காரணங்களுக்காக நடந்த இந்த பயணங்களோட மொத்த விளைவு என்னன்னு கேக்குறீங்களா? உலகம் முழுசும் பரவி தங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளத்தோட வாழ்ற ஒரு துடிப்பான சமூகம்.
இன்னைக்கு உலகம் முழுசும் வாழற தமிழர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. நம்பர் என்னவா இருக்கும்? கிட்டத்தட்ட 8.2 கோடி. இது வெறும் நம்பர் இல்ல, இது தமிழர்களோட உலகளாவிய இருப்போட ஒரு சக்தி வாய்ந்த சாட்சி.
மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து கனடா, அமெரிக்கா வரைக்கும், தென்னாப்பிரிக்கால இருந்து ஐரோப்பா வரைக்கும், இன்னைக்கு நீங்க உலகத்துல எந்த கண்டத்துக்கு போனாலும் அங்க தமிழர்கள் ஒரு வலுவான சமூகமா வேரூன்றி இருக்காங்க. இது அவங்களோட விடாமுயற்சிக்கும் கலாச்சார பெருமைக்கும் ஒரு பெரிய சான்று.
இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அவங்க குடியேறின நாடுகள்ல படிப்பு, தொழில், அரசியல்னு எல்லா துறையிலயும் பெரிய அளவுல வெற்றி பெற்றாலும் அவங்க ஒன்ன மட்டும் மறக்கல. அது அவங்களோட தாய்மொழியான தமிழும் அவங்களோட பண்பாடும் தான். அத அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுல ரொம்ப ஆர்வத்தோடையும் அர்ப்பணிப்போடையும் இருக்காங்க.
இந்த ஒரு வரி நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்துக்கும் ஒரு சுருக்க மாதிரி. வையகம் எங்கும் பரந்து வாழ்ந்தாலும் தமிழர் எனும் உணர்வு அவர்களை ஒன்றிணைக்கிறது. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய, யாராலும் அழிக்க முடியாத பலம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுதியை நாம முடிச்சுக்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்க, உலகம் முழுசும் சிதறி இருந்தாலும் ஒரே ஒரு மொழியும் ஒரே ஒரு பண்பாடும் ஒரு முழு இனத்தையும் எப்படி ஒன்னா இணைக்க முடியுது? இதுக்கான பதில்ல தான் தமிழர் அடையாளத்தோட உண்மையான சக்தி அடங்கியிருக்கு. சிந்திச்சு பாருங்க. நன்றி.